தெற்கு அப்புறம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான India, Vietnam, Cambodia, Laos, Thailand, Indonesia, Malaysia, Myanmar, Bangladesh, Bhutan, China அப்புறம் நேபாளம் போன்ற நாடுகளில் காருங்கிற இந்த மிகப்பெரிய காட்டு மாடுகள் காணப்படுது. பசுமையான காடுகள், திறந்த புல்வெளிகள், ஈரமான இலையுதிர் காடுகள் போன்ற பகுதிகளில் அதிகமாக வாழ்கிற இதுங்க நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அடி உயரத்துக்கு இடைப்பட்ட மலைப்பாங்கான பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. ஏன் கடல் மட்டத்தில் இருந்து இவ்வளோ உயரத்தில் இதுங்க வாழுதுன்னா இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, இங்கே தண்ணியும் உணவும் அதிகமாக கிடைக்குது. இன்னொன்று, சமவெளிகள் எல்லாமே மனிதர்களால் மேய்ச்சல் நிலமாகவும் விவசாய நிலமாகவும் மாற்றப்பட்டுருச்சு. தெற்கு ஆசியாவோட பல இடங்கள்ல இதுங்க காணப்பட்டாலும் இந்தியாவிலையும் இந்தியாவோட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தான் இதுங்க அதிகமாக வாழுது. ஸோ இதனால இது சில நேரம் indian bison அப்படின்னும் indian gaur அப்படின்னும் அழைக்கப்படுது. இளம் வயசுல சிவப்பு பழுப்பு நிறத்துல இருந்தாலும் வயசாக வயசாக இதுங்க கருப்பு நிறத்துக்கு மாறி.